தமிழ் எப்படி கத்துக்கிட்டீங்க?
அதுதான் பெரிய சேலஞ்ச்.
<laughs> அ.
வீட்டில் வேலை செய்வாங்க, மாமியார் வீட்டில் வேலை செய்கிற அக்காங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க கூட பேசி பேசி தான்.
என் உச்சரிப்பே கொஞ்சம் கோளாறா இருக்கு, இவனுக்கு அதோட கோளாறா இருக்கு.
ம், ம். ம்.
But she is able to manage.
நீங்க தமிழ் சினிமா தான் பார்க்கிறதா?
ஆமாம், ஹிந்திக்கு போகிறது.
ம்.
தமிழ் பாட்டு தான் கேட்பான்.
அ ஹிந்தி தெரியாது போடாவா? ஹிந்தி தெரியும் போடா.
இபிஎஸ் டைம் எல்லாம்
அவருக்கு உடம்பு ஒரு ஆக்சிடென்ட் கூட நடந்துச்சுல்ல, கால்ல அடிபட்டுச்சு.
ஒன் இல்லைங்க அண்ணா, ஒரு கணக்கே இல்லாம ஆக்சிடென்ட்.
அ. <laughs> அ, ம்.
கை, ஷோல்டர், காலு, எத்தனை டைம் காலு, இந்த போனு இந்த போனு
ஆக்சிடென்ட்
டிரைவ் பண்ணும்போது தான்.
எல்லாமே கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்காங்க.
டிரைவ் பண்ணும்
அதனால தான் அப்பப்போ அவர் பிடிக்க வேண்டியதாக இருக்கும்.
இப்ப திடீர்னு அவர் ஒரு ஃபேஸ்புக் லைவ் போடுவாரு. யாரையாவது கூப்பிடணும்னா, நான் இந்த இங்க போறேன், இந்த ஏரியாவுக்கு போறேன், நீ முடிஞ்சா நேரா வா அப்படின்னு சொல்லுவாரு. ஒரு தடவை பிஜேபி ஆபீஸ்க்கே போனாரு. அந்த மொமெண்ட்லாம் எப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்க?
நான் ஒண்ணுமே ஃபீல் பண்ணல. அவரெல்லாம் பிஜேபி ஆஃபீஸ் பண்ணாங்க, வெளில தட்டிட்டு இருந்தாங்க. நான் தாராளமாக எங்கள் ரூம்ல உட்காரிட்டு இருந்தேன். நான் எதுவுமே ஃபீல் பண்ணல.
அ.
பிஜேபி ஆளுங்க இங்க வந்துட்டாங்க, ரெண்டு
ஓ!
நிறைய பேர் இங்க வந்தாங்க.
தாட்டி வந்திருக்காங்க.
ஆ, ஆ.
நான் என்ன பிரதமர் அப்படி பேசிட்டேன் இப்படி பேசிட்டேன்ட்டு வீட்டுக்கு வெளியே கால் மேல கால் போட்டு ஜாலியாக உட்காந்துருப்பா.
ஓ! ம். ம், ம். <laughs>
அதுக்கெல்லாம் பயம் போடுறது இல்லை நான்.
அ. ஆ.
வரும். இவங்க எல்லாமே ரெஸ்கியூ ஃபெலோஸ்.
ஆ. ம்.
யார் யார் விட்டுறாங்களோ அவங்க மட்டும்தான். இவனுக்கெல்லாம் காதே கட் பண்ணிட்டாங்க, அவ்வளோ பூச்சி இருந்தது உள்ள. அது ரெண்டையும் குப்பை தொட்டியில் போட்டாங்க. இது நம்ம வீடை தேடி எங்கேயோ வந்துருச்சு.
ஓகே. ம், ம்.
இது குட்டியா வந்தது பம்ரு, இது அது குல்டூஸ் முல்டூஸ், இது ஷிப்போ இவர். ஸோ பல்லு வந்து ரொம்ப சின்ன குட்டியா இருக்கும்போது நம்ம வீடை தேடியே வெளியே வந்து வாசல் நிற்கிறா.
ம்.
உள்ள இருந்து நாலு நாய் குலைக்குது,
ம், ம், ம்.
ஆனா இது கேட்ல நிக்குது. We are we are having a very good time. அந்த வெரி குட் டைம்க்கு வர்றதுக்கு கொஞ்சம் எஃபர்ட் எடுத்துச்சு, ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சுன்னா.
கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. ஆ. ம்.
பட் பட் அந்த இந்த என்டையர் ப்ராசஸே எங்களுக்கு ஒரு வந்து it's very pleasant. எனக்கு வந்து காப் ஃபாரஸ்ட்ல இருந்து ஒரு ஸ்ட்ரகிளாக தெரில. வறட்சி வர டைம்ல மட்டும் தான் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக வந்திருக்கு தவிர, டூ தௌசண்ட் டுவெல்ல டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஒரு வறட்சி, டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு வறட்சி, two thousand nineteen Chennai zero city ஞாபகம் இருக்குல்ல, சென்னை ஜீரோ சிட்டியாக மாறுது, சுத்தமாக குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை.
ம். ம், ம்.
அந்த டைம் எங்களுக்கும் வறட்சி பயங்கரமாக இருந்தது.
ஓகே. ம்.
ஸோ இந்த மூணு நாலு வருஷம் தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் இயர்ஸாக இருந்தது எனக்கு.
ம்.
அதர்வைஸ் ரொம்ப பிளசன்ட், ரொம்ப பிளசன்ட் ஜெர்னி இது.
ஓகே.